Hi dears, welcome to Mythiliraj health and beauty channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பதிவு பார்க்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வினி முத்திரை. ஸோ நிறைய பேர் இந்த முத்திரையை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த முத்திரை எப்படி செய்யலான்றதுக்கு முன்னாடி இதோட பலன்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அஸ்வினி அப்படின்னு சொன்னாலே குதிரை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குதிரை எந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக ஒரு ஓடுறத வந்து குதிரையை மிஞ்சவே முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சக்தி வாய்ந்த முத்திரை. ஸோ இந்த முத்திரைகள் பண்ணுறதுனால நம்மளுக்கு உடல் ரீதியானவும் மன ரீதியானவும் நிறைய பிரச்சனைகளும் நம்மளுக்கு சரியாகும். ஸோ இந்த அஸ்வினி முத்திரை பண்ணுறதுனால என்ன பார்த்தீங்கன்னா நரம்பு மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே சரியாயிட்டு மன அழுத்தம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமையே போயிடும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சிறுநீர் கழிக்கிற பிரச்சனை, அதாவது அவங்களே அறியாமல் டக்குன்னு சிறுநீர் கழிக்கிறாங்க. இந்த குழந்தைங்க கொஞ்சம் வயசு ஆனவங்களுக்கும் இந்த ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இவங்களும் இந்த முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணும்போது இந்த சிறுநீர் கழிக்கிறது அப்படின்ற ஒரு விஷயமே காணாமல் போயிடும். மூல நோய் அப்படின்னு சொல்கிறாங்களா, இந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் சரியாயிடும். அண்ட் அடிக்கடிக்கு நோய்வாய்ப்படுறாங்க, ரொம்ப ஹியூமிடிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கவங்களும் இந்த அஸ்வினி முத்திரையை ப்ராக்டிஸ் பண்ணும்போது ஈஸியாக வந்து க்யூர் ஆகிடுவாங்க. ஸோ இது மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். Health benefits and thyroid problem, thyroid glands, so இந்த மாதிரியான ப்ராப்ளம் எல்லாம் சரி பண்ணி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட உயிர் அணு அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது விந்து அணுன்னு சொல்லுவாங்களே, விந்து நாதம். ஸோ இது ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் முனிவர்கள்லாம் இந்த அஸ்வினி முத்திரையை தான் வந்து பயன்படுத்துனாங்க. தன்னோட பிரம்மச்சரியத்தை காப்பாற்றுறதுக்கும் தன்னோட மூலாதார சக்கரம் ஆக்டிவேட், அதாவது குண்டலினியை நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கும் இந்த அஸ்வினி முத்திரையை தான் வந்து அடிக்கடிக்கு பயன்பாட்டில் இருந்தது. ஸோ இது மட்டும் இல்லாத காம உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், அதாவது அவங்களையே மீறி ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் அதை அடக்கி ஆளக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வினி முத்திரையை யாரெல்லாம் முறையான பயிற்சி மேற்கொள்கிறாங்களோ அவங்க அவங்களோட கண்ட்ரோலில் எப்பயுமே இருப்பாங்க, சுறுசுறுப்பாகவும் இருப்பாங்க, தெளிவான ஒரு முடிவும் எடுக்கக்கூடிய ஒரு அற்புத ஆற்றலும் இந்த அஸ்வினி முத்திரைக்கு உண்டு. ஸோ இந்த முத்திரை எப்படி பண்ணலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஓகேங்களா? ஒரு கம்ஃபர்டபுளான பிளேஸை தேர்ந்தெடுத்துக்கோங்க. நம்ம நார்மலாக எல்லா முத்திரைக்கும் எப்படி நம்ம பண்ணுவோமோ, சம்மணம் விட்டும் உட்காந்துக்கலாம், பத்மாசானம், உங்களுக்கு எப்படி வேணுமோ எப்படி அமர்ந்துக்க முடியுமோ அந்த மாதிரி அமர்ந்துக்கோங்க. நல்லா ஆழ்ந்த மூச்சு ஒரு 3 டைம் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிட்டு மனசை ஒருநிலைப்படுத்திக்கோங்க. சின்முத்திரை, நார்மலான சின்முத்திரை வச்சுக்கிட்டாலே போதுமானது. கையில் இது கையில் முத்திரைகள்லாம் தேவையில்லை. நீங்கள் நார்மலாக உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு நல்லா ஆழ்ந்த மூச்சு ஒரு 3 டைம் எழுது. அதுக்கப்புறம் நார்மலாக ப்ரீத் சொல்லுவோம். நார்மலாக நீங்கள் ப்ரீத் உள்ளே இழுக்கிறீங்க இல்லையா, இந்த மாதிரி மூச்சு உள்ளே இழுக்கும் போது ஆசனவை, அதாவது மலம் கழிக்கக்கூடிய பகுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ இந்த பகுதியை சுருக்கணும். மூச்சு உள்ளே இழுக்கும் போது ஆசன வாயை சுருக்கி கொஞ்ச நேரம் வந்து அப்படியே வச்சிருக்கணும். மூச்சு பொறுமையாக வெளியில் விடும்பொழுது அந்த சுருக்கின ஆசன வாயை பொறுமையாக தளர்த்துக்கணும். ஸோ இதுதான் இந்த அஸ்வினி முத்திரை. இது ஒரு 5லேருந்து 10 டைம் வரையும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். எப்போல்லாம் நீங்கள் மூச்சு உள்ளே இழுக்கிறீங்களோ அப்போ அந்த ஆசனவாய் பகுதியை சுருக்கி கொஞ்ச நேரம் கழித்து மூச்சை வெளியில் விடும்பொழுது அதை தளர்வடைய செய்யணும். இதுதான் அந்த பயிற்சி முறை. இது கண்டினியூவாக ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு ஆன்மீக ரீதியான சித்திகள் அப்படின்ற ஒரு விஷயமும் நடக்கும். உடல் சார்ந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளும் சரியாகும். Thank you so much.